السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் உண்ணக்கூடிய உணவுகள், செய்யக்கூடிய அமல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹர் ருசுலு, தூதர்களே, குலு மினத் தய்யிபாத்தி, நல்ல பொருட்களிலிருந்தே நீங்கள் உண்ணக்கூடியவர்களாக இருங்கள். வஅமலு சாலிஹா, சாலிஹான நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருங்கள். இன்னி பிமா தஅமலூன அலீம், நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை நான் நன்கு அறிபவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத எல்லாம் அல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நற்செயல் புரியுங்கள் என்பதற்கு முன்பாக ஹலாலானவற்றை உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதற்கு காரணம், ஹலாலானவற்றை உண்பதின் மூலமாகத்தான் நல்ல அமல்களுக்குரிய தௌஃபீக்கு ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், கிடைக்கப்பெறும். ஹராமான உணவால் நற்செயல் புரிவதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போவதுடன் நற்காரியங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனால்தான் எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லவற்றை உண்ணக்கூடியவங்களாக இருங்க, அதுக்கப்புறம் நல்ல சாலிஹான அமல்கள் செய்யுங்க. ஏன்னா ஹலாலான உணவின் மூலமாகத்தான் சாலிஹான அமல்கள் என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதனால தான் சஹாபாக்கள் தெரியாமல் சாப்பிட்ட உணவையும் கூட பேணுதலுக்காக வாந்தி எடுத்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேணுதல் எவ்வாறு அமைய பெற்றிருந்தது என்பதற்கு சான்றாக ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்ப்போம். ஷத்தாத் இப்னு அவுஸின் சகோதரி உம்மு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பதற்காக ஒரு கோப்பையில ஆட்டுப்பாலை நான் என்ன செஞ்சேன், கொடுத்து அனுப்பினேன். ஏன்னா அன்றைய தினம் பகலும் நீளமாக இருந்துச்சு, வெயிலும் கடுமையானதாக இருந்துச்சு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் கொடுத்து அனுப்பிய அந்த பாலை என்ன செஞ்சாங்க, பெற்றுக்கொள்ளாமல் அந்த ஆடு எப்படி கிடைத்தது என்று விளக்கம் கேட்டு என்னிடம் அந்த பாலை என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ஆட்டுப்பால் நான் கொடுத்து விட்டேன் இல்லையா, அந்த பாலை என்ன செஞ்சிட்டாங்க, திருப்பி அனுப்பி விட்டார்கள். அதற்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், என்னுடைய சொந்த பொருளிலிருந்து தான் அதை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி அந்த பாலை என்ன செஞ்சேன், நான் கொடுத்து அனுப்பினேன். பிறகுதான் அந்த பாலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, குடிச்சாங்க, அருந்தினார்கள். மறுநாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதை பற்றி நான் கேட்டேன், ஏன் யார சொல்லலா நாயகமே, நான் கொடுத்து அனுப்பிய பாலை நீங்க ஏன் திருப்பி அனுப்பி விட்டீர்கள், என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்கின்ற பொழுதுதான் அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் கூறினார்களாம். அதாவது இறை தூதர்கள் இவ்வாறு தான் கட்டளையிடப்பட்டுள்ளார்கள் என்று கூறி மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை ஓதி காமிச்சாங்களாம். யா ஐயுஹர் ருசுலு குலூ மின தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா. யா ஐயுஹர் ருசுலு, தூதர்களே, குலூ மின தய்யிபாத்தி, நல்ல பொருள்களிலிருந்தே நீங்கள் உண்ணக்கூடியவங்களாக இருங்க. அப்படின்னா என்ன, ஹலாலானவற்றை ஆகுமாக்கப்பட்டதை நீங்க உண்ணக்கூடியவங்களாக இருங்க. வஅமலு சாலிஹா, இன்னும் சாலிஹான நல்ல அமல்களை நீங்கள் செய்யக்கூடியவங்களாக இருங்க. இன்னி பிமா தஅமலூன அலீம், நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை நான் நன்கு அறிபவனாக இருக்கிறேன் அப்படிங்கிற திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா சொன்னதற்கு பிறகு இறை கட்டளையை மீறி எந்த ஒன்றையும் நாங்கள் செய்ய முடியாது என்கின்ற அந்த விளக்கத்தை என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நாம செய்யக்கூடிய எந்த அமல்களாக இருந்தாலும் உண்ணக்கூடிய உணவு சரியாக இருந்தால் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக, இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய குடும்பத்தார்களையும் அவ்வாறே வார்த்தெடுத்தார்கள் என்பதை நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது சதகாவாக வந்த பேரித்தம் பழங்களில் ஒன்றை எடுத்து என்ன செய்யறாங்க, வாயில போட்டாங்க. சின்ன பிள்ளைங்க தான். சின்ன பிள்ளைங்க வந்து எங்க போனாலும் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு ஆசைப்பட்ட பொருளா இருந்துச்சுன்னா எடுத்து வாயில போடுவாங்க. இது நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு சூழ்நிலை. அதே போன்று சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது சதக்காவாக வந்த பேரித்தம் பழங்களில் ஒன்றை எடுத்து வாயில போடுறாங்க. அதனை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சீச்சி என கூறி துப்பச் செய்துவிட்டு, சதகாவின் பொருள்களை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்பது உங்களுக்கு தெரியாதா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அதாவது ஹராமான பொருளிலிருந்து ஒரு பேரித்தங்கனியை கூட தன் பேரன் உண்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன, நாமும் ஹலாலான விஷயத்தை பேணக்கூடியவர்களாக இருக்கணும். எங்க போனாலும் எதை கொடுத்தாலும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிட்டு விடக்கூடாது. அதை நம்ம என்ன செய்யணும், சந்தேகத்திற்கு இடமாக இருந்தால் அதை நாம் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று அது ஹலாலான உணவு அல்ல அப்படிங்கிறத தெரிந்து நாம சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு நாம உண்ணக்கூடிய உணவுகள் சரியாக இருந்தால் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கு நற்கூலிகள் நமக்கு என்ன செய்யும், மகத்தானதாக கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் ஹலால் ஹராமை பேணி பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அமைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.